நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒண்ணு யோசிச்சுட்டு இருந்தா வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி பண்றாங்க. அந்த வகையில இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சான்ஸ் வந்து எந்த குடும்பத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒண்ணு கனிக்கு போவோம், இல்லைன்னா பார்வதிக்கு போகும். இந்த ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி சண்டை போட்டுப்பாங்கன்னு சொல்லி நம்ம யோசிச்சோம். ஆனா கடைசியில பார்த்தா குறுக்க ஆதிரை வந்துட்டாங்க ப்ரோ. குறுக்க இந்த கௌசிக்கு வந்தான்னு சொல்லிட்டு ஆதிரை அவர்கள் வந்து சண்டே போட்டுட்டு இருக்காங்க. என்னோட குடும்பத்தை நானும் கூட்டு வரணும், என் குடும்பத்தை நான் வெளியே எங்கேயும் கூட்டு போனதில்ல, என் குடும்பத்துக்கு நான் பல விஷயத்தை காமிக்கணும், என் குடும்பம் என்னால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பா என்னோட குடும்பத்தை நான் கூட்டே வந்தாகணும்னு சொல்லிட்டு ஆதிரை ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. ஏங்க என்னங்க நடக்குது இதுல? இதுல எனக்கு பிக் பாஸ் டீம் நினைச்சா செம சிரிப்பா இருக்கு ப்ரோ. அவனு பாவம், அவனை என்னெல்லாமோ பிளான் போட்டு பார்க்கணும், அவனோட பிளான் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு ப்ரோ. ஆதிரை வீட்டுக்குள்ள விட்டது எதுக்கு? எஃப்ஜே அடிச்சு காலி பண்ணி எப்படியாச்சும் ஒரு பெரிய கண்டென்ட் உருவாக்கணும், பெரிய சண்டையை கொண்டு வரணும்னு சொல்லி தான் ஆதிரை வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து ஆதிரை என்ன பண்ணிச்சு, நான் காசுக்காக தான் வந்திருக்கேன், நான் சும்மா உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெருசா சண்டையே போடல. ரெண்டாவது, நேத்து இந்த ஆப்ஷனை கொடுத்தாருல, வின் பண்ற டீமுக்கு வந்து வின் பண்ற டீம்ல இருந்து ஒரே ஒரு நபருக்கு வந்து அவங்களுக்கான ஃபேமிலியை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உள்ள வைக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்த ஆப்ஷனுமே நல்ல ஒரு ஃபேமிலியை சூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபேமிலி கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்து ஒரு சண்டையை உண்டு பண்ணுவாங்க, இல்லாட்டினா ஏதாவது கான்ட்ரவர்சி உண்டு பண்ணுவாங்க, அது மூலமா ஒரு கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லி தான் பிக் பாஸ் டீம் பிளான் பண்ணாங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க ப்ரோ. இப்ப பாருக்கான டீம் வின் பண்ண உடனே நான் நினைச்சது ஒண்ணு பாருக்கான அம்மா வருவாங்க, இல்ல கனி அவர்களுக்கான ஃபேமிலி வருவாங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஏன்னா காமு சொல்லிட்டாரு அவருக்கு அப்பா பாவம் அம்மா அப்பா இல்ல அக்கா மட்டும் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேக் அடிச்சிட்டார். எனக்கு வேண்டாம், ஏன்னா அக்காவால இங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்க முடியாது, அக்கா வந்து ஐடில ஒர்க் பண்றாங்க, வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு காமு பேக் அடிச்சிட்டாப்ல. சோ அதனால நம்ம என்ன நினைச்சோம், கண்டிப்பா ஆதிரைக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆதிரை இப்பதானே வீட்டுக்குள்ள வந்தாங்க, வீட்டுக்குள்ள வந்து இருபது நாள் தான் ஆச்சு. அப்ப இதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா கூட தான் இருந்திருக்காங்க. அப்ப ஃபேமிலியை பார்த்திருக்கனால அவங்க பெருசா இதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்ப கடைசி கட்டமா பாருக்கும் நம்ம கனிக்கும் தான் ஃபைட்டு போகும். ரெண்டு பேர்ல கடைசி யாரா யார் ஒருத்தரை சூஸ் பண்ணாலுமே கண்டிப்பா கான்ட்ரவர்சி வரதான் செய்யும். ஏன்னா கனியோட ஃபேமிலி உள்ள வந்தா கண்டிப்பா நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பா கொஸ்டின் பண்ணுவாங்க, அது மூலமா ஃபைட் வரும். இல்ல பாருக்கான ஃபேமிலி உள்ள வந்தா ஒண்ணு அவங்க அம்மா பார்வை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பாங்க, இல்லைன்னா காமு கிட்ட மூஞ்சி கொடுக்காம பேசுவாங்க, அதை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி வரும். இதுதான் சேனல் பிளான் போட்டது. முக்கியமா பிளான் போட்டது இந்த சட்டக்கார அம்மாக்கு, ஓகேவா? சட்டக்கார அம்மாக்கு தான் பிளான் போட்டாங்க. பட் சட்டக்கார அம்மா டீம் ஜெயிக்கல, ஓகேவா? அதனால தள்ளி வச்சிடலாம். சோ பிக் பாஸ் பிளான் போட்டது இதான். காலைல இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரு? கனி அண்ட் பாரு ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாரு வந்து நான் எங்க அம்மாவை கூட்டு வரணும்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. கனி வந்து நான் என்னோட குழந்தைகளை கூட்டு வரணும்னு பேசுறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாரு எடுத்து வச்ச பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், இந்த தப்புகள்லாம் எங்க அம்மா வந்து எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, அதை நான் புரிய வைக்கணும், எனக்கு அது டைம் வேணும், ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தா அதை ஈஸியா புரிய வச்சிருவேன், அதனால எனக்கு வந்து எங்க அம்மா இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நம்ம பாரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. அப்புறம் கனி என்ன பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா, எனக்கும் என் குழந்தைகள் வரணும், இங்க நிறைய விஷயம் நடந்திருக்கு, அதை நான் அட்ரஸ் பண்ண விரும்பல, பட் இருந்தாலும் என் குழந்தைகளை நான் பல நேரம் பிரிஞ்சுட்டு ஏதாவது வேலைக்கு போயிருவேன், அதிகமா ஒன்னா இருந்ததே இல்லை. ஸோ இந்த ஒரு இடம் எனக்கு கிடைச்சிச்சுன்னா அது நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப படிச்சு இப்பதான் லெவன்த் டுவெல்த் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கும் போது எனக்கு ஹாப்பியா இருக்கும், குழந்தைகள் கூட இருக்க ஒரு ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும், அதனால ஆசைப்படுறேன்னு சொல்லி கனி வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாரு வந்து அவங்க பேச்சு திறமையால அந்த பாயிண்ட் அப்படியே பல்ட்டி அடிச்சு எங்க அம்மா வந்து எழுபத்தி ரெண்டு வயசாச்சு, அம்மா வந்து எதையுமே பார்க்கல, அப்பா வந்து எங்கேயுமே விட்டது இல்ல, அம்மாவை அடக்கி வச்சுட்டாங்க, அடக்கி வச்சு அம்மாவை நான் வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு இடத்த காமிக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு வயசாயிருச்சு, அம்மா வந்து பெருசா எந்த ஒரு ஊரு சுத்தி பார்த்ததில்ல, பிளா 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 பிளான்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கான விஷயத்த வைக்கிறாங்க. கரெக்டு தானே? இப்போ நீங்க நான் எடுத்துக்கோங்களேன், நம்மளாம் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அம்மாவை எங்கேயா கூட்டு போகணும்னு நினைச்சிருப்போமா? பிளான் போடுவோம், ஆனா அந்த பிளான் நடக்குமா? நடக்காது. நமக்குள்ள இப்பவும் அந்த விஷயம் இருக்கும். மிடில் கிளாஸ் பசங்க மைண்ட்ல இப்பவும் ஒரு விஷயம் இருக்கும் ப்ரோ. எனக்கு இப்பவும் தோணும், நான் வந்து ஏதாச்சும் ஒரு அமௌண்டாச்சும் சேர்த்துட்டு பக்கத்துல எங்கேயாச்சும் ட்ரிப்பாச்சும் கூட்டு போகணும் அம்மாவுன்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிப்போம். என்னமோ தெரியல, அதுக்கு நேரமே வராது, அதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு விஷயம் அவன் அமையாது, நம்மளால முடியாது. நம்ம இப்போ மைண்ட்ல யோசிச்சுட்டே தான் இருப்போம். நானும் இப்போ யோசிச்சுட்டு தான் இருப்பேன். அதுல பாரு சொல்லும் போது அந்த விஷயம் எனக்கு ஒரு மாதிரி ஹிட் ஆச்சு. ஆனா பாரு அதுக்காக சொல்ல, பாரு மேனிபுலேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உள்ள கூட்டு வந்து மாப்பிள்ளை பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்குற ஷோவை நடத்தணும், அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்துட்டாரு. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, நாலு பேர் சேர்ந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டாப்ல. அப்ப காமு மாமா, Aadhirai, பாரு, அப்புறம் நம்ம கனி நாலு பேர் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல காமு மாமா பேக் அடிச்சிட்டாரு, நான் வரலன்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. மூணு பேர் மாத்தி மாத்தி கருத்து வைக்கிறாங்க. இதுல ஆதிரைக்கான கருத்து என்னவா இருக்கு? நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், என் ஃபேமிலி அதை ரொம்ப டிஃப்ரெண்டா பார்த்தாங்க, பட் இருந்தாலும் வெளியே போனப்புறம் என்னை வரவேத்தாங்க, என்னை வந்து அரவணைச்சுக்கிட்டாங்க, இருந்தாலும் என் ஃபேமிலிக்கு நான் எதுவுமே பண்ணல, நான் இந்த ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு Aadhirai சொல்லிட்டு இருக்காங்க. இங்கதான் எனக்கு செம்ம சிரிப்பு. பிக் பாஸ் டீமுக்கான எல்லா பிளானும் உடைய போகுது. அப்போ Aadhirai இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல பாரு பக்கா ஒரு செக் வச்சாங்க. என்னன்னா, நீ வெளியே போனல, வெளியே போய் அம்மாவெல்லாம் பார்த்திருப்ப, உங்க அம்மா கூட எல்லாம் இருந்திருப்ப, அப்ப அம்மா வந்து உன்கிட்ட பேசியிருப்பாங்க நிறைய விஷயம், நீ அதையாச்சும் பண்ணிருக்க, நாங்க எதையுமே பண்ணலையாவா, நீ கொஞ்சம் விட்டு கொடுமானா விட்டே கொடுக்க மாட்டேங்க. இல்ல நான் எங்க அம்மா பார்க்கல, வெளியே போனதுல இருந்து நான் வந்து வீட்டுக்கே போல, நான் அப்ப வீட்டுக்கு போகும்போது எங்க அம்மா அமேசான் காட்டுல இருந்தியோ வீட்டுக்கே போல, நான் போன் கால்ல மட்டும் தான் பேசினேன், அது ஒரு நிமிஷம் தான் பேசினேன், அதுக்கு மேல பேசலன்னு சொல்லிட்டு Aadhirai டிராமா போட்டுட்டு இருக்கு. Aadhirai என்ன பிளான் பண்ணிச்சுன்னா, அவங்க தான் வீட்டுக்கு வந்து சம்பவத்தை பண்ண முடியல, குடும்பத்தை கூட்டு வந்தாச்சா சம்பவம் பண்ணுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. அப்ப Aadhirai அப்படியே ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பாரு விட்ட மாதிரி இல்ல, இல்ல இல்ல எனக்கு எங்க அம்மாவை கூட்டே வந்தாகணும், எங்க அம்மா வந்து வந்தே ஆகணும், வந்தாதான் நல்லா இருக்கும், எனக்கு எங்க அம்மாவுக்கு இந்த இடத்த காமிக்கணும் நான் விரும்புறேன், அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும்னு நான் விரும்புறேன்னு சொல்லிட்டு பாரு விடாம ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணி என்கிட்ட வாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதிரி இழுத்துட்டே போயிட்டு, ஓகேவா, இழுத்துட்டே போயிட்டு. அப்போ அந்த இடத்துல நம்ம பாரு ஒரு பிளான் சொல்றாங்க. என்னன்னா, காயின் டாஸ் பண்ணலாம் வாங்க, நம்ம காயின் டாஸ் பண்ணி தலை யாருக்கு வருது பூ யாருக்கு வருதுன்னு பாப்போம் அப்படிங்காங்க. ஏங்க நீங்க தானே அது இந்த விக்ரம் அவர்கள் ஒரு டாஸ்க்ல வந்து இந்த சாபுத்திரி போட்டான்னு சொல்லி போறது பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குது. அம்மா ஏய் அது என்னம்மா உனக்கு தேவைன்னா நீ டாஸ் போடுவ, அப்புறம் வேற ஒருத்தனுக்கு தேவைன்னா சாபுத்திரி போட்டா பஞ்சாயத்துன்னு சொல்லுவியா? அவன் சாபுத்திரி போட்டதை போறதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க இந்த அம்மா, சாபுத்திரி போட்டான் சாபுத்திரி போட்டான்னு சொல்லிட்டு. இந்த அம்மா வந்துட்டு கிரிக்கெட்ல எல்லாம் டாஸ் போடுவாங்க, வாங்க நம்ம டாஸ் போடுவோம், குடும்பத்தை சுண்டி விட்டு விளாண்டுட்டு இருக்கேன் மாயமோ. அதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காயினை வச்சு டாஸ் போட்டு பாத்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. கடைசியில தலைகிட்ட கொண்டு போய் விட்டாச்சு. யாருக்கிட்ட? வினோத் கிட்ட கொண்டு போய் விட்டாச்சு. அந்த இடத்துல வினோத் அவர்கள் பார்த்துட்டு, நான் புதுவிதமா ஒரு டாஸ்க்கை கொண்டு வரேன், அந்த டாஸ்க்கை பிளே பண்ணலாம், நான் வந்து ஒரு ஈக்குச்சி எடுத்து மூணு சைஸ்ல உடைச்சு நான் கையில வச்சிருப்பேன், மூணு சைஸ்ல உடைச்சு நான் கையில வச்சிருப்பேன். ஆனா மூணு சைஸையும் வெளியே வந்து சமமா தான் காமிப்பேன். ஆனா உள்ள வந்து ரெண்டு ஈக்குச்சி பெருசா இருக்கும், ஒரே ஒரு ஈக்குச்சி வந்து குட்டியா இருக்கும். அந்த குட்டியா இருக்க ஈக்குச்சி யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கோட ஃபேமிலி தான் உள்ள வருவாங்க. இதுக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்டு புதுவிதமான டாஸ்க் வைக்கிறாப்ல. பிக் பாஸ் டீமை விட வினோத் அவர்களுக்கான டாஸ்க் சூப்பரா இருக்குங்க. அந்த வகையில மூணு குச்சை அடிச்சு சொறி வச்சாச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குச்சி எடுக்கிறாங்க. கடைசி Aadhirai ஒரு குச்சி எடுக்கிறாங்க. அந்த குச்சி தான் குட்டி குச்சி. இப்ப Aadhirai அவர்களுக்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரப்போறாங்க. வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. ஆனா வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்காது. நாளைக்கு எவிக்ட் பண்ணிடுவாங்க ப்ரோ. ஏங்க ஓட்டு இல்லைங்க, ஓட்டே இல்லாம ஒரு ஆளை புடிச்சு வச்சிருக்கீங்க. ஓட்டே இல்லாத ஆளை வச்சு என்ன பண்ண போறீங்க? ஆல்ரெடி ஆதிரையை எதுக்கு விட்டோம்னு சொல்லி டீம் வந்து கடுப்புல இருக்காங்க, ஓகேவா? ஏன்னா Aadhirai உள்ள விட்டதே ஃபைட் பண்றதுக்கு. அந்த பொண்ணு உள்ள போயிட்டு ஃபைட் பண்ணாம நான் பணத்துக்காக தான் வந்திருக்கேன், எனக்கு டைட்டில்லாம் வேண்டாம், நான் சும்மா வந்திருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த டைம்ல டீமுக்கு வந்து Aadhirai மேல சரியான கோவம், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு டீம் வந்து அப்படி இப்படின்னு புஷ் பண்ணி பார்த்தாங்க Aadhirai ஃபைட் பண்ண வைக்கிறதுக்கு. ஆனா அந்த பொண்ணு ஃபைட் பண்ணல. அந்த பொண்ணுக்கு இப்ப சுத்தமா ஓட்டுகளும் இல்லை. கண்டிப்பா அந்த பொண்ணை எவிக்ட் பண்ணியே ஆகணும். இப்ப இப்ப அந்த பொண்ணு கையில போய் இந்த பவரை கொடுத்துருக்காங்க. அதுல அந்த அம்மா பயங்கர வருத்தம் வேற, எனக்கு எதுலையுமே லக்கு இருந்தது இல்ல, இப்ப எனக்கு லக்கு கிடைச்சிருக்கு, வாவ், நான் என் குடும்பத்தை கூட்டு வர போறேன். எங்க கூட்டு வர போறேன்? எனக்கு சிரிப்பா இருக்கு. பிக் பாஸ் டீமை நினைச்சாதான் சிரிப்பா இருக்கு. அவங்களும் கலர் கலரா பிளான் பண்றானுவ. ஒயில் கார்டு அனுப்பி வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து உரு உருவாக்கணும்னு பார்த்தானுவ, ஒயில் கார்டு டம்மியா போச்சு. அப்புறம் Aadhirai அனுப்பி வீட்டுக்குள்ள கண்டென்ட் கிரியேட் பண்ணலான்னு பார்த்தானுவ, Aadhirai டம்மியா போச்சு. சரி, இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்து அதை வச்சு ஒரு சண்டே உருவாக்கலான்னு பார்த்தோம், அதுவும் டம்மியா போச்சு. சத்தியமா எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல ப்ரோ. பிக் பாஸ் டீமை நினைச்சு வருத்தமா இருக்கு, கண்ணுலாம் கெட்டுது சிரிப்புல. முடிச்சு விட்டாங்க, மொத்தமா முடிச்சு விட்டாங்க. இதுல Aadhirai வந்து ஓ எனக்கு லக்கு கிடைச்சிருக்கு, எங்க அம்மாவை கூட்டு வர போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒவ்வொருத்தருக்கான ஃபீலிங்ஸ் அவங்கவுங்களுக்கு, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ ஆதிரைக்கான குடும்பம் தான் உள்ள வர்றதா இருக்கு. ஆனா வர்றது கஷ்டம். சாட்டர்டே சண்டே Aadhirai தூக்கி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பவர் யாருக்குமா போகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா திருப்பி வந்து சும்மா ஃபேவரிசம் பண்ணி ஒருத்தர் கொடுக்க முடியாது. அந்த இதை மொத்தமா முடிச்சு விட்டாலும் விட்டுருவாங்க, யாருக்குமே கிடையாது, மொத்தமா வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லி முடிச்சு விட்டாலும் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம்லாம் பிளான் பண்ணி அந்த குடும்பத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வர வைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே முடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா பிக் பாஸே டென்ஷன் ஆயிட்டார். இது ஆக்சுவலா கனிக்கு தான் போயிருக்கணும், கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு ப்ரோ. இன்னும் கொஞ்சம் சண்டே போட்டு கனி எடுத்திருப்பாங்க. பிக் பாஸ் ஒரு மாதிரி ரஷ் பண்ணாரு இடையில, என்ன இன்னும் முடிக்கலையா டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு ரஷ் பண்ணாரு. அதுல ஒரு மாதிரி இந்த ஆட்டம் குழம்பிட்டு ஓகேவா. இதுல ஒரு வழியா முடிச்சாச்சு. பாரு வந்து ரொம்ப பெருமையா விட்டு கொடுத்த மாதிரி போயிட்டு அப்புறம் அமித் கிட்ட போய் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. இதுல அமித் வேற சரியான சொம்பா இருக்காரு ப்ரோ. அமித் கிட்ட ஒரு எளவு கேம் பிளே இல்லைங்க, தயவுசெய்து வீட்டுக்கு அனுப்புங்க. அவர் ஒரு அளவுக்கு ஆக மாட்டார் போல, சும்மா உட்கார்ந்துருக்காருங்க, சும்மா உட்கார்ந்துருக்காரு, ஒன்னத்துக்கு ஆக மாட்டேங்காரு, ஃபுல்லா சொம்படிச்சிட்டு இருக்காரு. அதுல போய் இருந்துட்டு பாரு நீ ரொம்ப மெச்சூர்டா நடந்துகிட்ட, உனக்கான கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன்னா ஆதிரா ரொம்ப மெச்சூர்டே இல்ல, ரொம்ப மெச்சூர்டே இல்லாம பேசிட்டு இருந்தீ, நீ ரொம்ப தெளிவா பேசணும் பத்துக்கோ. Aadhirai கண்ணியை விடலாம் நான் யோசிச்சு பார்க்காம நீ தான் பெஸ்டா பேசணும் அப்படிங்கிறேங்க.
அதுவே வீட்டுக்குள்ள தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு தன்னோட அம்மாவை கூட்டு வந்து சமாளிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இதுல இவ மெச்சூர்டா பேசுறானா? மெச்சூர்டா. இப்ப என்ன Aadhirai அன்மெச்சூர்டா? இதுல என்ன இப்ப Aadhirai வந்து இம்மெச்சூர்டா பேசுனாங்க? Aadhirai யும் தன்னோட குடும்பத்தை கூட்டு வரணும், இதெல்லாம் காமிக்கணும்னு நினைக்குது. அவங்க வெளியே கூட்டு போனதே இல்லை, அதனால இந்த இந்த வீட்டுக்காச்சும் நான் கூட்டு வரணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லுது. அது அவங்களுக்கான விருப்பங்க, அது அவங்களுக்கான ஒரு ஆசையா இருக்கலாம். ஏன் எல்லாருமே எல்லாரும் காசு பணத்தோட இருக்காங்க, யாருக்குமே அப்படி கிடையாதுங்க. அவங்கவுங்களும் இருக்க ஆசை. சின்ன வயசுல இருந்து எங்கேயும் கூட்டு போக முடியலன்னா அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஓடி ஓடி உழைக்கதா இருக்கும், இல்ல காசு இல்லையா இருக்கும். அது அந்த பொண்ணுக்கான இதுங்க. அதை ஏங்க நீங்க கேவலப்படுத்துறீங்க? அப்படி அவங்க அம்மா கூட்டு போலன்னா அது யாரோட தப்பு? அந்த பொண்ணோட தப்பு தானே. அந்த பொண்ணோட தப்பு தான், உன்னோட தப்புனா சொன்னாவ இல்ல அந்த பொண்ணு வந்து அமித்தோட தப்புன்னு சொல்லிச்சா? ஆமா, அரை மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காரு. சொம்படிக்க எங்க பேர்ல கடைசியில் உட்காந்து ஒரு மாதிரி பாருக்கு சொம்படிச்சிட்டு இருக்காரு. இதுல பாரு, ஆமா ஆமா எனக்கான பாயிண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவங்களுக்கான பாயிண்ட் ரொம்ப டிஃபரெண்டா இருந்துச்சு. இப்ப உனக்கான பாயிண்ட் என்னமா கரெக்டா இருந்து, நீ அதானே இப்ப மாப்பிள்ளை பார்க்கிற மாப்பிள்ளை பாக்குற ஷோ நடத்துறதுக்கு தானே கூப்பிட்ட, அப்புறம் என்ன சும்மா. இப்ப கடைசியில Aadhirai கொண்டு கொடுத்துட்டாங்க. Aadhirai எனக்கு தெரிஞ்சு எவிக்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த கான்செப்டை முடிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிக் பாஸ் டீம் மன்னிச்சிருங்க, உங்களை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு.